ரெண்டும் குலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கிய அழுகுதம்மா, அங்கு கலங்கிய அழுகுதம்மா. கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கிய அழுகுதம்மா, அங்கு கலங்கிய அழுகுதம்மா. இறை அருளில் அறுபதை நீ தவாஃபில் பெற்றிடம்மா. இறை அருளில் அறுபதை நீ தவாஃபில் பெற்றிடம்மா. நிறைவாக ஏழு சுற்றி குறையாமல் பெற்றிடம்மா, அருள் குறையாமல் பெற்றிடம்மா. நிறைவாக ஏழு சுற்றி குறையாமல் பெற்றிடம்மா, அருள் குறையாமல் பெற்றிடம்மா. இறை கரத்தை பற்றிட நீ ஹஜரல் அஸ்வதை தொட்டிடம்மா. இறை கரத்தை பற்றிட நீ ஹஜரல் அஸ்வதை தொட்டிடம்மா. முறையாக முத்தமிட்டு இறையன்பை பெற்றிடம்மா, அதில் இறையன்பை பெற்றிடம்மா. கண்கள் இரண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கிய அழுகுதம்மா, அங்கு கலங்கிய அழுகுதம்மா. முல்தசிமில் முகத்தை வைத்து உன் முறையீட்டை சொல்லிடம்மா. முல்தசிமில் முகத்தை வைத்து உன் முறையீட்டை சொல்லிடம்மா. முன்னோனின் அருள் வேண்டி முறையாக அழுதிடம்மா, அங்கு முறையாக அழுதிடம்மா. முன்னோனின் அருள் வேண்டி முறையாக அழுதிடம்மா, அங்கு முறையாக அழுதிடம்மா. கபாவின் கண் எதிரே மகாமு இப்ராஹிம் இருக்குதம்மா. கபாவின் கண் எதிரே மகாமு இப்ராஹிம் இருக்குதம்மா. தவாஃபை முடித்திட நீ இரண்டாக தொழுதிடம்மா. தவாஃபை முடித்திட நீ இரண்டாக தொழுதிடம்மா, அங்கு இரண்டாக தொழுதிடம்மா. கண்கள் ரெண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கிய அழுகுதம்மா, அங்கு கலங்கிய அழுகுதம்மா.
சுகவாழ்வும் செல்வத்தையும் இறையான கல்வியையும், சுகவாழ்வும் செல்வத்தையும் இறைஞா இறைஞான கல்வியையும் நிறைவாக சம்சமை நீ நின்று குடித்து விட்டு கேட்டிடம்மா. நிறைவாக சம்சமை நீ நின்று குடித்து விட்டு கேட்டிடம்மா, அங்கு குடித்து விட்டு கேட்டிடம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, அங்கு கலங்கி அழுதம்மா. சஃபாவிலும் மர்வாவிலும் சடையாமல் ஓடிடம்மா, சஃபாவிலும் மர்வாவிலும் சடையாமல் ஓடிடம்மா. மறைவான இறை உதவி நிறைவாக பெற்றிடம்மா, மறைவாக இறை உதவி நிறைவாக பெற்றிடம்மா, அங்கு நிறைவாக பெற்றிடம்மா. கபாவில் நுழைவதென்றால் ஹதீமில் சென்றிடம்மா, கபாவில் நுழைவதென்றால் ஹதீமில் சென்றிடம்மா. மிசாப ரஹ்மத்திலே மழையாக பொழியுதம்மா, அருள் மழையாக பொழியுதம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, அங்கு கலங்கி அழுதம்மா. ஆதி முதல் செய்த குற்றம் அரஃபாவில் கழித்திடம்மா, ஆதி முதல் செய்த குற்றம் அரஃபாவில் கழித்திடம்மா. அல்லாஹ்விடம் வேண்டி அனைத்தையும் அடைந்திடம்மா, அனைத்தையும் அடைந்திடம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, அங்கு கலங்கி அழுதம்மா. ஒளி நிறைந்த ஓரிரவு முஸ்தலிஃபா அடைந்திடம்மா, ஒளி நிறைந்த ஓரிரவு முஸ்தலிஃபா அடைந்திடம்மா. மக்பூலான இடம் தெரிந்து மக்கள் அன்பை கேட்டிடம்மா, மக்பூலான இடம் தெரிந்து மக்கள் அன்பை கேட்டிடம்மா, அங்கு மக்கள் அன்பை கேட்டிடம்மா. துல்ஹஜ் பத்து முதல் மினாவில் தங்கிடம்மா, துல்ஹஜ் பத்து முதல் மினாவில் தங்கிடம்மா. ஷைத்தானில் பெரியவனை ஏழு கல்லால் அடித்திடம்மா, ஷைத்தானின் பெரியவனை ஏழு கல்லால் அடித்திடம்மா, அங்கு ஏழு கல்லால் அடித்திடம்மா.
கனவுதனை நினைவாக நபி இப்ராஹிம் செய்ததம்மா. கனவுதனை நினைவாக நபி இப்ராஹிம் செய்ததம்மா. குர்பானியை கொடுத்து குர்பி குர்பியத்தை அடைந்திடம்மா. குர்பானியை கொடுத்து குர்பியத்தை அடைந்திடம்மா. இறை குர்பியத்தை அடைந்திடம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே. கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுகுதம்மா, அங்கு கலங்கி அழுகுதம்மா. பத்துக்கு பின் மூன்று தினம் கல்லறிந்து தூரத்திடம்மா. பத்துக்கு பின் மூன்று தினம் கல்லறிந்து தூரத்திடம்மா. மூன்றிடமும் ஷைத்தானை முறையாக அடித்திடம்மா. மூன்றிடமும் ஷைத்தானை முறையாக அடித்திடம்மா. அங்கு முறையாக அடித்திடம்மா. கண்கள் ரெண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே. கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுகுதம்மா, அங்கு கலங்கி அழுகுதம்மா. கல்லறிந்து குர்பானியை கணக்காக கொடுத்திடம்மா. கல்லறிந்து குர்பானியை கணக்காக கொடுத்திடம்மா. முறையாக முடி குறைத்து இஹ்ராமை முடித்திடம்மா. முறையாக முடி குறைத்து இஹ்ராமை முடித்திடம்மா. உன் இஹ்ராமை முடித்திடம்மா. பத்துக்கு பின் பனிரெண்டு கொல் பைத்துல்லாவை நாடிடம்மா. பத்துக்கு பின் பனிரெண்டு கொல் பைத்துல்லாவை நாடிடம்மா. ஜியாரா தவாஃபு செய்த உன் ஹஜ்ஜை கபூலாக்கிடம்மா. ஜியாரா தவாஃபு செய்து உன் ஹஜ்ஜை கபூலாக்கிடம்மா. உன் ஹஜ்ஜை கபூலாக்கிடம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே. கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுகுதம்மா, கலங்கி அழுகுதம்மா. மகிழ்வான மனதுடனே மதினாவை நாடிடம்மா. மகிழ்வான மனதுடனே மதினாவை நாடிடம்மா. மனம் திறந்து சலவாத்தை மழையாக பொழிந்திடம்மா, மழையாக பொழிந்திடம்மா. இடைவழியில் பதுரு களம் இயல்பாக சென்றிடம்மா. இடைவழியில் பதுரு களம் இயல்பாக சென்றிடம்மா. நபி நின்று போர் செய்த நிலம் தன்னை கண்டிடம்மா. அங்கு நிலம் தன்னை கண்டிடம்மா. கண்கள் ரெண்டும் கோலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே. கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுகுதம்மா, அங்கு கலங்கி அழுகுதம்மா.
முன்னூற்றி பதிமூன்று முத்து நபி தோழர்கள், முன்னூற்றி பதிமூன்று முத்து நபி தோழர்கள் முரடர்கள் ஆயிரத்தை முறியடித்த காட்சியம்மா, முரடர்கள் ஆயிரத்தை முறியடித்த காட்சியம்மா, அது முறியடித்த காட்சியம்மா. சாந்தி நபி கருவாருக்க சதுனை கா சாந்தி நபி கருவாருக்க சதி செய்த அபுஜஹிலை, சாந்தி நபி கருவாருக்க சதி செய்த அபுஜஹிலை வெட்டி சரிபாதியாக வேறறுத்த போர்க்காலம்மா, வெட்டி சரிபாதியாக வேறறுத்த க போர்க்களம்மா, அது வேறறுத்த போர்க்களம்மா. கண்கள் ரெண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுகுதம்மா, கலங்கி அழுகுதம்மா. ஏற்றமிகு இஸ்லாத்தின் மாற்றமில்லா வெற்றியம்மா, ஏற்றமிகு இஸ்லாத்தின் மாற்றமில்லா வெற்றியம்மா, மாணவியின் பெரும் புகழை மறுமை வரை செய்திடம்மா, மாணவியின் பெரும் புகழை மறுமை வரை செய்திடம்மா, அது மறுமை வரை செய்திடம்மா. கண்கள் குளமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, கலங்கி அழுகுதம்மா. சுவனபதி வருகவென இறையோனும் அழைத்ததற்கு, சுவனபதி வருக என இறையோனும் அழைத்ததற்கு, சுவர்க்கபதி இங்கமைத்து நபி வாழும் அற்புதம்மா, அங்கு நபி வாழும் அற்புதம்மா. கண்கள் கூலமாகுதம்மா, கண்கள் ரெண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, அங்கு கலங்கி அழுதம்மா. சல்லல்லா நபி முன்னே உன் சலவாத்தை சொல்லிடம்மா, சல்லல்லா நபி முன்னே உன் சலவாத்தை சொல்லிடம்மா, நானே நின்று உன் சலாமை நபி முன்னே சொல்லிடம்மா, அன்பு நபி முன்னே சொல்லிடம்மா. கண்கள் கண்கள் ரெண்டும் கூலமாகுதம்மா கபாவை நினைக்கையிலே, கல்லான நெஞ்சமெல்லாம் கலங்கி அழுதம்மா, அங்கு கலங்கி அழுதம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.